தொட்டில் குழந்தை திட்டத்திற்கு சேலம் மாவட்டத்தில் 5 காப்பாளர் மற்றும் செவிலியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும், 42 வயதிற்குள் இருக்கும் விருப்பமுள்ள பெண்கள் ஜனவரி 31ஆம் தேதிக்குள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உள்ள துறை அலுவலகத்தில் விண்ணப்பங்களை வழங்கலாம் என வலியுறுத்தியுள்ளார். வாழப்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொது விநியோக திட்டம் தொடர்பான குறைதீர்க்கும் கூட்டம் வரும் 11ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் அட்டை தொடர்பான பெயர் சேர்த்தல், நீக்குதல், முகவரி மாற்றம், புதிய குடும்ப அட்டை, கைபேசி எண் மாற்றம் செய்தல், உணவுப் பொருட்களின் தரம், ரேஷன் கடைகளின் செயல்பாடுகள் மற்றும் புகார்கள் போன்ற அனைத்து சேவைகளும் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் கன்னங்குறிச்சியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் மற்றும் கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகளின் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு கூட்டம் கன்னங்குறிச்சி காவல் நிலையத்தில் நடந்தது. இதில் தலைமை ஆசிரியர்கள், பள்ளி முதல்வர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காவல் ஆய்வாளர்கள் சுபாஷ், அண்ணாதுரை தலைமை தாங்கினர். தாரமங்கலம் தினசரி சந்தையானது சாலை ஓரத்தில் நடைபெறுவதால் சந்தையில் கடை போடுபவர்கள் சாலையை ஆக்கிரமித்து கடைகளை அமைத்துள்ளனர். இதனால் அங்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் அடிக்கடி விபத்துகளும் நடக்கின்றன. எனவே தினசரி சந்தையை விரிவுபடுத்த வேண்டும் எனவும், அதற்கு புதிதாக ஒரு இடம் தேர்வு செய்து அங்கு சந்தையை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆத்தூர் நகராட்சி ஆணையாளர் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில், ஆத்தூர் நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, குடிநீர் கட்டணம், தொழில் வரி, கடைவாடகை மற்றும் தொழில் உரிமை கட்டணம் ஆகியவற்றை அனைத்து நாட்களிலும் நகராட்சி கருவூலத்தில் வரும் ஜனவரி 31ஆம் தேதிக்குள் செலுத்த வேண்டும் என்றும், தவறும் பட்சத்தில் குடிநீர் இணைப்பு துண்டிக்கப்படும் என நகராட்சி ஆணையாளர் தெரிவித்துள்ளார். இதேபோல் இடங்கணசாலை நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய வரிகளையும் உடனடியாக செலுத்த நகராட்சி ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.
வேண்டாம் அப்படிங்கிறது தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய மெயின் மெசேஜாக இருக்கும்.
HMPV virus என்பது சாதாரண சளி, காய்ச்சல் நோய்தான், பயப்பட தேவையில்லை. ஆஸ்துமா, இருதய நோய், சர்க்கரை நோய் போன்ற நோய் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் எனவும், குழந்தைகள் மற்றும் ஏற்கனவே பல்வேறு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் முகக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும் என்று சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனை முதல்வர் தேவிமீனால் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
அது எப்போ பயப்படக்கூடியதாக மாறும்னா இணை நோய்கள், இம்யூனோ டெஃபிஷியன்சி ஸ்டேட்டஸ், இல்லை வேற சார் சொன்ன மாதிரி கார்டியாக் கண்டிஷன்ஸ், ரீனல் கண்டிஷன்ஸு, அதில் தான் வந்து இது பண்ணணும். பீடியாட்ரிக்ஸில் இப்போ அடல்ட்ஸில் தான் உங்களுக்கு சார் சொன்ன மாதிரி காஃப் ஃபீவர் கூட பீடியாட்ரிக்ஸில் தான் கொஞ்சம் ஜாஸ்தி, மற்றபடி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ.
தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலக சங்கம் சார்பில் சேலம் கோட்டை மைதானத்தில் மறியல் போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்தில் ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
சேலம் சிவதாபுரம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக நில தரகர்கள் நலசங்கத்தின் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பத்திரப்பதிவுத்துறைக்கு நிதி ஆதாரத்தை அதிகரிக்கும் வகையில் பணியாற்றி வரும் நிலத்தரகர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் நலவாரியம் அமைக்க அரசு முன்வர வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இளம்பிள்ளை பேரூராட்சி பகுதியில் வளர்ச்சிப் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி இன்று ஆய்வு செய்தார். இளம்பிள்ளை அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் கிளைநூலகத்தில் ஆய்வு செய்தார். பள்ளியில் செயல்படும் கணினிகள், அவற்றின் எண்ணிக்கைகள், தற்போது உள்ள நிலை குறித்தும் மாணவிகளிடம் என்ன விதமான நவீன படிப்புகள் தேவை என்பது குறித்தும் கேட்டறிந்தார்.
இருக்க
சேலம் மரவனேரி அருகே உள்ள காக்காயின் சுடுகாட்டில் அஸ்தம்பட்டி விஷ்ணு, 9வது வார்டு மாமன்ற உறுப்பினர் தெய்வலிங்கம், 12வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா நீதிவர்மன் ஆகியோர் ருத்ராட்ச மரக்கன்றுகளை நட்டு இறந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்தனர்.
ருத்ராஜன் மரம் வைக்கணும் அப்படின்னு நீண்ட நாள் அவருடைய ஆசை. அந்த மரத்தை நம்ம வைப்போம். எல்லாரோட ஆத்மாவும் இறுதி கட்டத்துல இங்கதான் சாந்தி அடையுது. அதனொட்டி இந்த காக்காயன் மயானத்துல நாம் இந்த ருத்ராஜ மரத்தை வைத்து நாம் ஏதாவது ஒரு நல்லது பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு. இவரு சோசியல் நிறைய பண்றாரு, கவுன்சிலர் நீதிபதி அவரும் நிறைய பண்றாங்க. நாம இங்க வராத நாள் கிடையாது. நல்ல நாள் கெட்ட
மேட்டூர் அருகே தூக்கணாம்பட்டியில் கோவில் நிலத்தை ஆக்கிரமித்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி இன்று காலை அப்பகுதி மக்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்ட பொது மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். சேலம் மாவட்ட மாநகர திமுக சார்பில் தமிழக ஆளுநரை கண்டித்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜனவரி 8ஆம் தேதி புதன்கிழமை சேலம் மாவட்டத்தில் மின்தடை பகுதிகள். தலைவாசல் மற்றும் நத்தக்கரை துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணி காரணமாக தலைவாசல், நத்தக்கரை, ஆரகலூர், வேப்பம்பூண்டி, புளியங்குறிச்சி, சித்தேரி, தென்குமரி, தேவியாகுறிச்சி, பட்டுத்துறை, புத்தூர், நாவலூர் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் நாளை காலை 9 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை மின்விநியோகம் நிறுத்தப்படுகிறது.